Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி காளான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு காளான் இது 200 கிராம் இருக்கும். மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு 4 பச்சை மிளகாய், 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அரை லெமன் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா தழை, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சம் மல்லித்தழை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 100 ml oil விட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை 2, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்டார், 2 பட்டை, ஒரு 3 கிராம்பு இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வணங்கி ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து கொத்தமல்லி தழை, புதினா தழையெல்லாம் ஆட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து எடுத்து வச்சுருக்க தயிரையும் ஆட் பண்ணிடலாம். இதில் நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த ஹாஃப் லெமனோட எசன்ஸையும் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளான் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு 5 மினிட்ஸ் இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் அரிசி எடுத்த பாத்திரத்தில் 2 மடங்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு நெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து கொதிச்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நம்ம இதில் அரிசி ஆட் பண்ணிக்கலாம்.
விசில் போட வேண்டாம், அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு அரை மணி நேரம், நான் வீட்டில் இருக்க பொன்னி அரிசி தான் இன்றைக்கி பண்ணுறேன். அது அரை மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறோமோ, நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பாத்திரத்துலேயே நீங்கள் தண்ணி 2 மடங்கு ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரிசியை நம்ம ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் இந்த மூடியை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் இந்த பாத்திரத்தில் தான் அரிசி ஒரு மடங்கு எடுத்தேன். இதுலேயே நான் 2 மடங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அரிசி போட்டதுக்கப்புறம் கொதி வந்திருக்கு. இதில் நீங்கள் இப்போ காரம் உப்பும் டெஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் ஆட் பண்ணிவிட்டு குக்கரோட மூடியை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 4 விசில் விட்டோம்னா சரியாக இருக்கும். அவ்வளோதான், காளான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.